காட்சியே, பார்வையில் பல பல சுகம் தரும் சாட்சியே. மோட்ச சந்நியாச முக்தி சன்மார்க்கம் தந்து அருள்கின்ற ரங்கனே, நித்திய கைங்கரியம் செய்து கரையேற அழகன் உன் பாதம் வேண்டுமே. இசையும் சங்கீதம் இடையும் பண்ணோடு வாழும் அருள் தரவே. ஸ்ரீரங்கநாதனின் சேவை காண உயர் ஞானம் வந்து சேரும். உன் கோவில் வந்து விழுகின்ற போது என் பாவம் தானே தீரும். பாசுரம் பாடி உன் பதமலர் சேரவே, நாவிடை செந்தமிழ் நர்த்தனம் ஆடவே, ஓய்வென சயனமுன் அழகினை பாடவே, ஒலிவர ஒளிவர ஓம் எனும் நாதமே. கவியில் ஒரு மாலை கலையில் ஒரு மாலை சாற்றி பணிந்தேன் என் ரங்கனே. புவியில் நல்வாழ்வை பெற்று சுகமாக போற்றி தொழுதேன் என் ரங்கனே. ஜென்ம ஜென்மங்கள் தொடரும் இணை தீர சூழும் துயர் விடவே. ஸ்ரீரங்கநாதனின் சேவை காண உயர் ஞானம் வந்து சேரும். உன் கோவில் வந்து விழுகின்ற போது என் பாவம் தானே தீரும். கோதையின் பாடலும் ராதையின் கூடலும் உன் புகழ் கூறியன் உயிரினில் ஒளி தரும். காவிரி ஓடிடும் கரையிடை சாய்ந்த உன் கால்களை தழுவிடும் வெள்ளலை நான் என தினமும் கொண்டாடி இனிய பண்பாடி வாழ வழிகாட்டு ரங்கனே. மனமும் நீதானே அறிவும் நீதானே செயலும் நீதானே ரங்கனே. அசையும் அசையாமல் அசைய வைக்கின்ற ஆதி சுடர் பரமே. ஸ்ரீரங்கநாதனின் சேவை காண உயர் ஞானம் வந்து சேரும். உன் கோவில் வந்து விழுகின்ற போது என் பாவம் தானே தீரும். ஸ்ரீரங்கநாதனின் சேவை காண உயர் ஞானம் வந்து சேரும். உன் கோவில் வந்து விழுகின்ற போது என் பாவம் தானே தீரும்.
பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, நம் பெருமாளை கண்டாலே ஆனந்தமே. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, எம் பெருமானை கண்டாலே ஆனந்தமே. அங்கு ஸ்ரீரங்கநாயகியாட தலை காவிரி கரை கொண்டு ஓட, அங்கு ஸ்ரீரங்கநாயகியாட தலை காவிரி கரை கொண்டு ஓட, பார்க்கடல் வாசன் பரமபதம் கூட, பார்க்கடல் வாசன் பரமபதம் கூட கூட. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, நம் பெருமாளை கண்டாலே ஆனந்தமே. கால காலமாய் கருநீல மேகமாய் அருள் மாறி பொழிகின்ற ஹரிமாதவன், ஆதி மூலமாய் அழகான கோலமாய் சுயமாகி அருள்கின்ற புருஷோத்தமன். ஆழியில் துயிலும் அவனது தேகம் ஆறுதல் எழுதும் மனதினில் நாளும், காவிரி கரையில் நடந்திடும் பாதம் காவியம் எழுதும் அது மறை வேதம். ஸ்ரீரங்க கோபுர தரிசனமே, அதை பார்த்திட பார்த்திட புண்ணியமே, அகிலமே ஓதிடும் அடியவர் சாசனம் ஆண்டாள் பாசுரமே. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே நம் பெருமாளை கண்டாலே ஆனந்தமே. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே எம் பெருமானை கண்டாலே ஆனந்தமே.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाकारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथं सर्वलोकैकनाथम्।
ராமகாதையே அரங்கேறும் மேடையாய் கணந்தோறும் ஸ்ரீரங்கம் எதிர் தோன்றிடும். ராகதாளமாய் கதை காலக்ஷேபமாய் தினந்தோறும் பிரபந்தம் அது கேட்டிடும். ஸ்ரீரங்க பெருமான் தென்முக கோலம் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்பதுவாகும். ஊரங்க பிறப்பாள் சுடற்கொடியாளும் மாமென்று கிடந்தான் திருப்பள்ளி கோலம். ஸ்ரீரங்கநாதரின் திருத்தலமே அதை சேர்ந்திட சேர்ந்திடும் திருவருளே மனதிலே கேட்டிடும் மங்களாசாசனம் ஆழ்வார் பாசுரமே. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே நம் பெருமாளை கண்டாலே ஆனந்தமே. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே எம் பெருமானை கண்டாலே ஆனந்தமே. அங்கு ஸ்ரீரங்கநாயகியாட தலை காவிரி கரை கொண்டு ஓட. அங்கு ஸ்ரீரங்கநாயகியாட தலை காவிரி கரை கொண்டு ஓட. பார்க்கடல் வாசன் பரமபதம் கூட. பார்க்கடல் வாசன் பரமபதம் கூட கூட. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே நம் பெருமாளை கண்டாலே ஆனந்தமே.
கமகமனையின் மனம் நமது ஆர்கேஜி, நலம் தரும் தினம் தினம் நமது ஆர்கேஜி. மனம் வீசும் ஆர்கேஜி, மனதை மயக்கும் ஆர்கேஜி, சொந்தங்கள் கூடும் போது நமது ஆர்கேஜி. ஆர்கேஜி.
கம கம மனம் நலம் தரும் தினம் ஆர்கேஜி நெய்.
Sri Madapalli hotel, outdoor caterers, service apartments. வெங்காயம் பூண்டு இல்லாத உணவு வகைகளுக்கு ஸ்ரீ மடப்பள்ளி. நாவிற்கு இனிய சுவையான உணவுகள் உங்கள் இல்லத்திற்கே வந்து டெலிவரி செய்து தருகிறோம். கல்யாணத்திற்கு கோலம் முதல் கட்டு சாதம் வரை உங்கள் விருப்பத்திற்கேற்ப சிறந்த முறையில் செய்து தரப்படும். எங்களிடம் அனைத்து வகையான அப்பளம், வத்தல், வடாம், ஊறுகாய் வகைகள், அனைத்து வகையான பொடி மற்றும் ஸ்நாக்ஸ் வகைகள் கிடைக்கும். திருச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள திருக்கோவில்களுக்கு சென்று வர வாகன வசதி செய்து தரப்படும். முன்பதிவிற்கு nine zero two five zero double six triple zero, nine zero two five one double six triple zero, seven two double zero seven two seven two double zero.
கும்பகோணத்தில் ஒரு இனிய உதயம் உங்கள் ஸ்ரீரங்கத்தின் ஸ்ரீமடப்பள்ளி. சுமார் எழுபது பேர் அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய அளவிற்கு விசாலமான உணவகம் உங்கள் ஸ்ரீமடப்பள்ளி. நாவிற்கு இனிய சுவையான உணவு வகைகளை தரமான பொருட்களைக் கொண்டு மிகுந்த கவனத்துடன் சிறப்பான முறையில் தயார் செய்து தருகிறோம். மனம், சுவை, தரம், நிரந்தரம். இதுவே எங்களின் தாரக மந்திரம். Sri Madapalli, seven bar three twenty three, Kamatchi Josiah street, Kumbakonam. Cell nine zero two five one double six triple zero.
நான் வாங்க சொல்லல, கம்பேர் பண்ண சொல்றேன். எங்க நகையை வாங்குறதா இருந்தாலும் உங்க லலிதா ஜுவல்லரியில விலையை கம்பேர் பண்ணுங்க. யாராவது ஓப்பனா எஸ்டிமேட் ஸ்லிப் கொடுக்கறாங்களா? நகையை போட்டோ எடுக்க விடுறாங்களா? சான்ஸே இல்ல. எவ்வளவு பணம் கொடுக்கறீங்க, அதுக்கு எவ்வளவு கோல்டு கிடைக்குது. மொபைல்லயே கால்குலேட்டர் இருக்கு, கடையிலேயே செக் பண்ணுங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நான் சொன்னா கூட ப்ளீஸ் கம்பேர் பண்ணுங்க.
You're my real hero, Dad.
என் பொண்ணு படிப்பு முடிச்சதும் நல்ல வரன் தேடி வந்துச்சு. பணத்துக்கு என்ன பண்ண போறோம்னு ரொம்ப டென்ஷனா இருந்தேன்.
நான் ரொம்ப ரிலாக்ஸா இருந்தேன். ஏன்னா ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ்ல நான் சேஃபா சீட்டு போட்டு வச்சிருந்தேன். போய் சீட் எடுத்ததும் கல்யாணத்துக்கு உண்டான மொத்த காசும் உடனடியா என் கையில கொடுத்துட்டாங்க.
ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ் ஒரு லட்சம் சீட்டு முதல் ஒரு கோடி சீட்டு வரை என்றும் நாணயமானவர்களுக்கு மட்டும்.
என் பொண்ணு கண்ணுக்கு இன்னைக்கு நான் ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டேன்.
உங்க பொண்ணுக்கு மட்டுமா நீங்க ஹீரோ?
கரெக்ட்.
இது ஒரு ரிசப்ஷனுக்கு நைஸ் கலர்ல.
என் மகளுக்காக ஒரு பட்டு வாங்கியிருக்கேன், அவள மாதிரியே அழகா.
மாமா, அவ ஃபாரின்ல படிச்ச பொண்ணு, அவளுக்கு பிடிச்ச கலர் அவளுக்கு பிடிச்ச டிசைனா இருக்கணும். அப்பா, பட்டை பார்த்து பார்த்து எடுக்கணும். ட்ரெண்டியா ஸ்டைலா. உங்க செலக்ஷனால அவளுக்கு பிடிக்காதுப்பா.
நான் உங்க செல்லம்பா. உங்க செலெக்ஷன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா.
பட்டை பத்தி பெருசா எதுவும் எனக்கு தெரியாது. ஆனா பிஎஸ்ஆர் பத்தி ரொம்ப நல்லா தெரியும்.
பிஎஸ்ஆர் சில்க்ஸ், திருச்சி, கோட்டை ரயில் நிலையம் ரோடு, ஐந்தாவது கிராஸ், சாஸ்திரி ரோடு, தில்லைநகர், திருச்சி. தொடர்புக்கு two seven six two zero six one.
National imported aluminium modular kitchen Trichy. தங்கள் இல்லங்களை மேலும் அழகூட்டக்கூடிய ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் நூறு சதவிகிதம் வெற்றி பெற்ற modular kitchen, wardrobe, cupboard, T V unit, showcase, puja, loft என அனைத்தும் இறக்குமதி செய்யப்பட்ட அலுமினியம் மற்றும் H P L ஷீட்டுகளில் அனுபவம் பெற்ற வல்லுநர்களை கொண்டு நவீன முறையில் வடிவமைத்து தருகிறோம். National imported aluminium modular kitchen, the exclusive showroom, T S number forty, Rajappa Nagar, Thanjavur main road, rail Nagar பேருந்து நிறுத்தம், அரியமங்கலம், திருச்சி. தொடர்புக்கு nine zero two five three two zero seven four two.
கிங் என்றால் ஒன்றுதான், அசத்திடும் நம் வைக்கிங் தான். வைக்கிங் தான், நடையிலும் உடையிலும் தலை வந்தான் அவன் வைக்கிங் தான்.
Viking Banians and Briefs.
Passport காணுமா, நீ பாத்தியா?
கண்டிப்பா கிடைக்கும். முதல்ல போய் குளிச்சிட்டு வா.
கோகுல் சாண்டால் சோப், தூய சந்தனத்தின் நலன் சருமத்திற்கும் வாழ்விற்கும்.
பர்ஸை வண்டியில விட்டுட்டீங்கம்மா.
நல்லதே நடக்கும்.
S B I Home Loans. Once sanctioned, visit your nearest S B I Home Loan Processing Center to submit your mortgage documents and create your loan account. Congratulations! Officially, you have secured your S B I Home Loan. Welcome to S B I Online Home Loans. Now applying for a home loan is just a matter of minutes.
திருச்சியின் பிரம்மாண்ட பர்னிச்சர்.
ரங்கநாயகா. ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா, மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா.
ஒளி சிந்தும் அவன் கண்கள் அருள் சிந்துதே, அவன் அன்பு விலகாமல் துணையாகுதே. ஒளி சிந்தும் அவன் கண்கள் அருள் சிந்துதே, அவன் அன்பு விலகாமல் துணையாகுதே. தினமுனை தொழுதாலே கவலைகள் தெரியாதே, அள்ளி அள்ளி குறையாமல் அருள் தரும் பெருமாளே. நீயே தெய்வம் ஆளும் அருள் செல்வம், தலைமுடிதனை விரும்பிடும் எங்கள் மலை மன்னவா, மணிமுடியினை தருகிற நல்ல மனம் அல்லவா. ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா, மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா. வயலூரின் வேல்முருகன் அருகாமையில் மயிலோடு விளையாடும் எழில் காண்கிறாய். வயலூரின் வேல்முருகன் அருகாமையில் மயிலோடு விளையாடும் எழில் காண்கிறாய். உச்சிமலை விநாயகன் மெச்சி தினம் புகழ்வானே, சமயபுர மகமாயே அண்ணன் என்று நெகிழ்வாளே. காவிரியின் ஓரம் கோவில் ஸ்ரீரங்கம்.
Sri Madapalli hotel, outdoor caterers, service apartments. வெங்காயம் பூண்டு இல்லாத உணவு வகைகளுக்கு ஸ்ரீ மடப்பள்ளி. நாவிற்கு இனிய சுவையான உணவுகள் உங்கள் இல்லத்திற்கே வந்து டெலிவரி செய்து தருகிறோம். கல்யாணத்திற்கு கோலம் முதல் கட்டு சாதம் வரை உங்கள் விருப்பத்திற்கேற்ப சிறந்த முறையில் செய்து தரப்படும். எங்களிடம் அனைத்து வகையான அப்பளம், வத்தல், வடாம், ஊறுகாய் வகைகள், அனைத்து வகையான பொடி மற்றும் ஸ்நாக்ஸ் வகைகள் கிடைக்கும். திருச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள திருக்கோவில்களுக்கு சென்று வர வாகன வசதி செய்து தரப்படும். முன்பதிவிற்கு nine zero two five zero double six triple zero, nine zero two five one double six triple zero, Seven two double zero seven two seven two double zero.
கும்பகோணத்தில் ஒரு இனிய உதயம் உங்கள் ஸ்ரீரங்கத்தின் ஸ்ரீமடப்பள்ளி. சுமார் எழுபது பேர் அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய அளவிற்கு விசாலமான உணவகம் உங்கள் ஸ்ரீமடப்பள்ளி. நாவிற்கு இனிய சுவையான உணவு வகைகளை தரமான பொருட்களைக் கொண்டு மிகுந்த கவனத்துடன் சிறப்பான முறையில் தயார் செய்து தருகிறோம். மனம், சுவை, தரம், நிரந்தரம். இதுவே எங்களின் தாரக மந்திரம். Sri Madapalli, seven bar three twenty three, Kamatchi Josiah Street, Kumbakonam. Cell nine zero two five one double six triple zero.
நான் அடிச்சு சொல்றேன், உங்க லலிதா ஜுவல்லரி கொடுக்கிற கம்மி விலைய வேற எந்த நகை கடையாலையும் கொடுக்க முடியாது. ரேட்டு வித்தியாசம் ஐம்பது நூறு இல்லைங்க, ஆயிரக்கணக்குல. நான் சொல்றத அப்படியே எடுத்துக்க வேண்டாம், நீங்களே கம்பேர் பண்ணுங்க.
You my real hero, Dad.
என் பொண்ணு படிப்பு முடிச்சதும் நல்ல வரன் தேடி வந்துச்சு. பணத்துக்கு என்ன பண்ண போறோம்னு ரொம்ப டென்ஷனா இருந்தேன்.
நான் ரொம்ப ரிலாக்ஸா இருந்தேன். ஏன்னா ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ்ல நான் சேஃபா சீட்டு போட்டு வச்சிருந்தேன். போய் சீட்டு எடுத்ததும் கல்யாணத்துக்கு உண்டான மொத்த காசும் உடனடியாக என் கையில கொடுத்துட்டாங்க.
ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ் ஒரு லட்சம் சீட்டு முதல் ஒரு கோடி சீட்டு வரை என்றும் நாணயமானவர்களுக்கு மட்டும்.
என் பொண்ணு கண்ணுக்கு இன்னைக்கு நான் ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டேன்.
உங்க பொண்ணுக்கு மட்டுமா நீங்க ஹீரோ?
கரெக்ட்.
இது ஒரு ரிசப்ஷனுக்கு நைஸ் கலர்ல.
என் மகளுக்காக ஒரு பட்டு வாங்கியிருக்கேன், அவள மாதிரியே அழகா.
மாமா, அவ ஃபாரின்ல படிச்ச பொண்ணு, அவளுக்கு பிடிச்ச கலர் அவளுக்கு பிடிச்ச டிசைனா இருக்கணும். அப்பா பட்டை பார்த்து பார்த்து எடுக்கணும்.